Tamil பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். Welcome to HomeMaker360. இந்த சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். இன்னைக்கு வீடியோவில் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட ஒரு காயை பற்றி தான் பார்க்க போகிறோம், sundakkai. அது நம்ம வீட்டு தோட்டத்தில் எப்படி சுலபமாக வளர்த்துறது பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஸோ இதுதாங்க நம்மளுடைய sundakkai விதைகள். ஸோ இதிலேருந்து நம்ம வந்து க்ரோபேக்கில் வைக்கிறதுக்காக சில விதைகளை வந்து இந்த மாதிரி சீட்ரேயில் போட்டிருந்தோம். ஸோ போட்ட விதைகளில் 2 செடி தான் முளைச்சது. ஸோ இதை வந்து ஒரு செடியை வந்து நம்ம நிலத்துலையும் இன்னொரு செடியை வந்து க்ரோபேக்லேயும் வச்சு வளர்த்து பார்க்கலாம், எப்படி வந்து டிஃப்ரெண்ட்டு தெரியுதுன்னு பார்க்கலான்னு பாருங்கள். ஸோ இதில் வந்து ஒன்று வந்து நாங்கள் நிலத்துல வைக்க போகிறோம். ஸோ கொஞ்சம் தான் வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு பாட்டில் வந்து வச்சுருந்தோம். ஸோ இன்னும் கொஞ்சம் நல்லா வளரட்டும், அதுக்கப்புறம் நம்ம வந்து மாற்றி நடவு செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேயே பார்த்தீங்கன்னா 1-2 sundakkai வர ஆரம்பிச்சிருச்சு இந்த மாதிரி சின்ன தொட்டியில் வச்சதில். இப்போ இதை எடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு 15க்கு 15 அகலம் இருக்கக்கூடிய ஒரு க்ரோ பேக்கில் வந்து மாற்றி நடவு செய்ய போகிறோம். ஸோ இதுக்கான மண்கலவை என்னென்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு நம்ம எடுத்துருக்க மண்கலவை பார்த்தீங்கன்னா நம்ம செம்மண் வந்து ஒரு 70% கூடவே பார்த்தீங்கன்னா நான் வந்து மண்புழு உரம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா கொக்கோ பீட், ஒரு கைப்பிடி அளவுக்கு சாம்பல், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பம் புண்ணாக்கு. ஸோ இதெல்லாம் தான் வந்து நம்ம மண் கலவையாக பயன்படுத்த போகிறோம். ஸோ நம்ம வந்து வீட்டில் வளர்த்தக்கூடிய செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா பழங்கள் அந்த மாதிரி வளர்த்துவோம், இல்லை ரொம்ப சாதாரணமாக கீரை செடிகள் இதெல்லாம் வளர்த்துவோம், ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த மாதிரி துவர்ப்பு, கசப்பு இந்த மாதிரி இருக்கக்கூடிய செடிகளும் நம்ம வந்து அதிகமாக வளர்த்தணும். இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு மூலிகைக்கு சமமானது தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த க்ரோபேக்கில் அடியில் நம்ம வந்து நல்லா காஞ்ச வந்து இலைகள் போட்டிருக்கோம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா மண்கலவை போட்டிருக்கோம். ஸோ மண்கலவை பாருங்கள், நம்ம வந்து ஒரு 3/4 பங்கு அளவுக்கு தான் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். ஏன்னா இதுக்கு அடுத்தடுத்து நம்ம வந்து உரங்கள் கொடுக்கணும், அதுக்கு கொஞ்சம் இடம் வேணும்னு சொல்லிட்டு. ஸோ செடி வச்ச உடனே நம்ம வந்து கொஞ்சமாக வந்து பஞ்சகாவியா அல்லது மீன் அமிலம் வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதில் வந்து தண்ணி வந்து 1 லிட்டர் அளவு சேர்த்து செடிகளுக்கு ஆரம்பத்துலேயே நம்ம வந்து கொடுத்துடலாம். ஸோ இதெல்லாம் நம்ம பயன்படுத்துறதுனால நம்ம செடி வந்து ஆரம்ப ஸ்டேஜ்லேயே வந்து ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கும் அதே மாதிரி எந்த பூச்சி தாக்கம் அதெல்லாம் இல்லாமல் வளர்கிறதுக்கும் இதெல்லாம் ஹெல்ப் பண்ணும். பாருங்க, நம்ம வச்சு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஆயிடுச்சு, நிறைய பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு.
இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அந்த பூ வைக்கிற ஸ்டேஜில் மீன் அமிலம் இருக்கு இல்லையா, அது கூட நம்ம 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதை நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம். இது வந்து நம்ம நிலத்துல வச்சோன்னு சொன்னோம் இல்லையா, அந்த செடி. ஆனால் இதில் இன்னும் பூவெல்லாம் பூக்க ஆரம்பிக்கல. ஆனால் செடி பார்த்தீங்கன்னா நல்லா படர்ந்து வளர்ந்துருக்கு. அதே மாதிரி இலைகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டுமே நம்ம வந்து ஒரே டைமில் தான் வளர்க்க ஆரம்பித்தோம். பட் ஆனால் இதோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. ஆனால் இந்த க்ரோ பேக்கில் வச்சது பார்த்தீங்கன்னா செடி சின்னதாக தான் இருக்குது. ஆனால் காய்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி இலைகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போவே கொஞ்சம் கொஞ்சம் பழுத்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி சுண்டைக்காயெல்லாம் இப்போ வளர ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு கொஞ்சமாக வந்து இதுக்கு வந்து மண்புழு உரம் வந்து இதுக்கு அடி உரமாக நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நான் வந்து ரெண்டு விதமாக, அதாவது நிலத்துல வச்சுருக்கேன், அதே மாதிரி க்ரோ பேக்லேயும் செடி வச்சுருக்கேன். இது ரெண்டுக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் என்ன, அதோடைய வளர்ச்சி எப்படி இருக்கும், அந்த காய் காய்க்கிறதுலேருந்து எல்லாமே எப்படி இருக்கும்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த க்ரோ பேக்கில் நம்ம செடி வைக்கிறதுக்கு முன்னாடியே அந்த மண் கலவையிலேயே ஃபஸ்ட்டே நம்ம எல்லா உரங்களும் கொடுத்து தான் நம்ம வந்து ரெடி பண்ணோம். அதே மாதிரி 15 நாளைக்கு ஒரு தடவை வந்து நம்ம மண்புழு உரம், அதே மாதிரி மீன் அமிலம் இதெல்லாம் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு வந்தோம். ஆனால் இந்த நிலத்துல வச்சதில் பார்த்தீங்கன்னா நான் எந்த விதமான உரங்களும் சேர்த்தலை. டைரெக்டாக நிலத்துல வச்சோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் டெய்லி தண்ணி விட்டுட்ருக்கோம். பட் ஆனால் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து இலை சுருட்டல் பிரச்சனை மாதிரி வந்தது. அப்போ மட்டும் ஒரு 3 நாளைக்கு வந்து மீன் அமிலம் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டோம், அவ்வளோதான். மற்றபடி எதுவுமே பண்ணல. ஆனால் அதுக்கு இதுக்கு இருக்கிற டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா பயங்கரமான டிஃப்ரென்ஸுங்க. ஸோ இதில் பாருங்கள், நம்ம சீக்கிரத்துலேயே வந்து காய்கள்லாம் வைக்க ஆரம்பிச்சிச்சு. பட் ஆனால் காய்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 5, 10 அதுக்குள்ளே தான் வந்து காய்கள் காய்ச்சிருந்தது. ஸோ இந்த காய்கள் எல்லாத்தையுமே நம்ம இப்போ அறுவடை பண்ணிக்கலாம். எவ்வளோ வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இதை நீங்கள் லைட்டாக வந்து கையில் பிச்சிங்கனாவே ஈஸியாக எடுத்துடலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இப்போ எல்லாம் நிறைய இடத்துல விற்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டம்ளரில் வச்சுக்கிட்டு அதோட விலை பார்த்தீங்கன்னா 30 ரூபாம்பாங்க. அந்த அளவுக்கு இதில் மருத்துவ குணம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இதை வாங்குறாங்க. பட் இது ரொம்ப வளர்த்துறது ரொம்ப சிம்பிள் தான். வீட்டில் ஈஸியாக ஒரு இடத்துல செடி வச்சிங்கனாவே போதும், உங்களுக்கு தேவையான பல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ நம்ம எல்லா சுண்டைக்காவை பறிச்சதுக்கப்புறம் அந்த காம்பு இருக்க பகுதி எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி கத்திரிக்கோலில் கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த இடத்துலேருந்து பக்கவாட்டு கிளைகள் நிறையா வந்து அங்கேயும் நிறைய காய்கள்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் தான் இதில் வந்து நிறைய பூ காயெல்லாம் வைக்க ஆரம்பிச்சது. இலைகளும் பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது. நிறைய பக்கவாட்டு கிளைகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பார்க்கறதுக்கு ஒரு சின்ன மரமாட்டம் இருக்குது. ஸோ செடியை சுற்றியும் நிறைய பூ வச்சிருக்கு, பார்க்கவும் அழகாக இருந்தது. அதே மாதிரி காய்களும் நிறைய வைக்க ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிளைக்கிட்டேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட 20, 30 அந்த அளவுக்கு வந்து சுண்டைக்காய் வச்சுக்கிட்டு இருந்தது.
இது பாருங்க, அப்படியே ஆப்போசிட். அதில் பாதி பங்கு கூட கிடையாது. ரொம்பவே வந்து குறைவாக தான் நமக்கு சுண்டக்காய் வச்சுருந்தது. ஆனால் இதுக்கு தான் நம்ம மெனக்கெட்டு நிறைய உரங்கள் கொடுத்துட்டு இருந்தோம். இதுதாங்க இருக்குது நிலத்துல வைக்கிறதுக்கும் நம்ம இந்த மாதிரி க்ரோ பேக்கில் வைக்கிறதுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸே. ஸோ இப்போ நிலத்துல வச்சுருந்த செடியில் இருக்கக்கூடிய காய்கள்லாம் நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் நம்மளுடைய முதல் அறுவடை. அதே மாதிரி பாருங்கள், இதில் ஒவ்வொரு சுண்டக்காவும் நம்ம பறிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒட்டுக்கா கொத்து கொத்தாவே நாங்கள் பறிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இதில் பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இதில் வண்டுகள் மாதிரி வந்து வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இருக்க ஸ்டேஜில் நீங்கள் வந்து நீம் ஆயில் கரைசல் வந்து ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. இது நம்மளுடைய முதல் அறுவடை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 3/4 கிலோ அந்த அளவுக்கு கிடச்சிது. பட் ஆனால் ரெண்டாவது அறுவடையெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லவே முடியாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4 கிலோ அளவுக்கு நமக்கு வந்து கிடச்சிது. அடுத்தடுத்து வரக்கூடிய அறுவடையிலெல்லாம் 5 கிலோ அந்த மாதிரியெல்லாம் அதிகமாகிடுச்சு. ஸோ எங்கள் வீட்டுக்கு தேவையான அளவு எடுத்துகிட்டு நாங்கள் வந்து பக்கத்தில் அதே மாதிரி ரிலேட்டிவ்ஸ்க்கு அவங்களுக்கும் கொடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் நிறைய வத்தலும் போட்டு வச்சுக்கிட்டோம். இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு மரம் சைஸ்க்கு ஆயிடுச்சு. எல்லா பகுதியிலும் நமக்கு சுண்டக்காய் காய்ச்சி இருக்குது. ஸோ இது வந்து ஆடிப்பட்டத்துக்கு முன்னாடி நாங்கள் இருந்தது. ஸோ ஆடிப்பட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய செடிகள்லாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை நாங்கள் ரிமூவ் பண்ணிட்டோம். பட் ஆனால் ரொம்ப மிஸ் பண்ணோம் இந்த செடியை. ஸோ அடுத்து மறுபடியுமே இந்த செடியை நாங்கள் வைக்கணுன்ட்டு இருக்கோம். ஸோ எங்கே பாருங்கள், எல்லா பக்கத்துலையும் நம்ம சுற்றி சுற்றி பார்த்தா எல்லா இடத்துலையும் வந்து கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் ஒரு பகுதியில் இந்த செடியை வைங்க. ஸோ தேவைக்கு போக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாங்கள் வத்தலும் போட்டு வச்சிட்டோம். அடுத்து வர வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி வத்தல் போடுறதுன்னு உங்களுக்கு நான் வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நம்ம உடலுக்கு அவ்வளோ ஆரோக்கியம் தரக்கூடியது. வயிற்றுப்புண், வாய்ப்புண், இது மாதிரி அதே மாதிரி அல்சர் பிரச்சனை, இந்த மாதிரி சுகர் பேஷண்ட் அவங்களெல்லாம் அதிகமாக இந்த இதெல்லாம் எடுத்துக்க சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கும் இதை ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் கொடுத்து வளர்த்துட்டிங்கன்னா அவங்களும் வந்து நல்லா ஆரோக்கியமாக வளருவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Have a nice day.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இன்னும் எங்களோட எல்லா வீடியோஸையும் பார்க்க லிங்க் பட்டனை கிளிக் பண்ணி எங்களோட எல்லா வீடியோஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.